Om Sairam. Sri Sachidananda Samartha Sadguru Sainath Maharaj Ki Jai. Jai Jai Sri Swami Samartha, Jai Jai Sri Swami Samartha, Jai Jai Sri Swami Samartha. Gopuram TV நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிறந்தாழ்ந்த நமஸ்காரங்கள். அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் லீலாமிர்தம் பற்றி பார்த்துட்டுருக்கோம். நம்ம போன எபிசோட்லேயே அவர் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார், நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ராமேஸ்வரத்தில் அவர் பண்ணின லீலைகள்லாம் பார்த்து அனுபவித்தோம். ராமேஸ்வரத்துலேருந்து சுவாமி நேராக என்ன பண்ணுறார், தமிழ்நாட்டில் ரொம்ப பிராச்சீனமாக இருக்கக்கூடிய ஆதிசங்கரால் திரும்பவும் வந்து உயிரூற்றப்பட்ட காஞ்சி மகாக்ஷேத்திரத்துக்கு வந்து இறங்குறார் சுவாமி. காஞ்சிபுரம் பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆதிசங்கரர் வந்தார். அங்கே இருந்த அம்பாள் ரொம்ப உக்ரரூபமாக இருந்த அம்பாளை அம்பாளுடைய கட்டளைப்படி சாந்த ஸ்வரூபியை மாற்றி அங்கே ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை பண்ணி ஸ்ரீ சக்கராபுரம்ங்கிற அளவுக்கு பேர் அந்த காலத்தில் காஞ்சிபுரத்துக்கு. ஏன்னா அங்கேருந்து அந்த ஸ்ரீ சக்கரத்துலேருந்து தான் எல்லா இடங்களுக்கும் சக்தி போகிறது. அதனால் 18 சக்தி பீடங்களில் மிகவும் உன்னதமான இடத்துல இருக்கக்கூடிய சக்தி பீடம் தான் காஞ்சிபுரம், காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில். அங்கே வந்து காஞ்சி காமாட்சி அம்மன் தரிசனம் பண்ணுறார் சுவாமி. அந்த காஞ்சிபுரத்தில் என்ன விசேஷம்னு கேட்டீங்கன்னா, சுவாமி வந்து அங்கே ஸ்ரீசக்கரத்தை பிரதிஷ்டை பண்ணதோடு இல்லாமல் காஞ்சிபுரம் வந்து காஞ்சி மடம்னு சொல்லிட்டு நம்ம மகாபெரிவாள்லாம் வந்து அந்த காஞ்சி மடத்தில் இருந்திருக்கா. காஞ்சிபுரம் குரு ரூபத்தில் அம்பாளும் குருவுமாக சேர்ந்து எல்லாரையும் அனுகிரகம் பண்ணிட்டு இன்றைக்கும் ரொம்ப சக்தி வாய்ந்த இடமா திகழ்ந்துட்டுருக்கு. அதுக்கு ஒரு உதாரணமாக, அதுக்கு ஒரு ஆதாரமாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, காஞ்சிபுரத்தை சுற்றியே தத்த க்ஷேத்திரங்கள் இப்போ நமக்கு தெரிஞ்சு 3-4 க்ஷேத்திரங்கள் வந்திருக்கு. ஒன்று வந்து காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் ஸ்ரீசக்கர தத்த க்ஷேத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு மேல் சிறுணைங்கிற இடத்துல வந்திருக்கு. இன்னொன்று நம்ம அக்கல்கோட் சுவாமி சமர்த்தரங்க வந்ததுனால அதே காஞ்சிபுரத்தில் உத்தரமேரூர் போகிற வழியில் மாருதிபுரம்ங்கிற இடத்துல வந்து அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த சேவா சமஸ்தான்னு அக்கல்கோட் சுவாமி மகாராஜுக்கு ஒரு பிரத்யட்சமாக ஒரு கோயில் வேறு வந்திருக்கு, ரொம்ப பிரமாதமாக. அதே மாதிரி பழைய சீவரம்னு காஞ்சிபுரம் பக்கத்தில் எப்பயுமே இவர் நம்ம காஞ்சி வரதர் வந்து அங்கே வருவார் வருஷம் வருஷம், பாரிவேட்டைன்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல ஒரு பாபாவுடைய கோவில் வந்திருக்கு. அதுவும் ரொம்ப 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 பிரமாதமான கோவில். எதில் பிரமாதம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாபாவே வந்து அந்த கோவிலில் இருக்கிறவாளை நீங்கள் வந்து எனக்கு கோயில் கட்ட போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவருக்கு பாபாவுக்கு யாருன்னு பாபாவே யாருன்னே தெரியாது. அந்த மாதிரி அந்த இடம் வந்து பிராபல்யமாக வந்துட்டுருக்கு.
அந்த காஞ்சிபுரம் க்ஷேத்திரத்துக்கு சுவாமி வந்துட்டு எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு அங்கே உட்காந்துட்டுருக்கார். உட்காந்துட்டு இருக்கும்போது காஞ்சிபுரத்தில் அந்த காலத்திலேயே சிவகாஞ்சி விஷ்ணு காஞ்சின்னு ரெண்டு பிரிவாக இருக்கும். வைஷ்ணவர்கள் வந்து வைஷ்ணவ காஞ்சிலையும் சிவகாஞ்சியில் சைவர்களுமா ரொம்ப பிரமாதமாக எல்லோரும் ஆன்மீகத்தில் முன்னேறி இருந்துட்டுருக்காங்க. அந்த காலகட்டத்தில் திடீர்னு நம்ம அந்த ஆங்கிலேயர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, வைஷ்ணவர்கள்லாம் மிரட்டுறாங்க. இந்த ரெண்டு காஞ்சியும் உங்களுக்கு தான் சொந்தம், நீங்கள் சொந்தம் கொண்டாடின்னு இருக்கீங்க, அதுக்கு உண்டான பத்திரத்தெல்லாம் எடு, எல்லா பத்திரத்தையும் காமிச்சாதான் உங்களை நான் இந்த இடத்துல இருக்க விடுவேன், இல்லைன்னா இந்த இடத்த விட்டு எல்லாரையும் துரத்தி அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறாங்க. பயமுறுத்தினவுடனே அவங்க வந்து நடுங்கி எங்கே போய் பத்திரத்தை தேடுறது அப்படின்னு சொல்லிட்டு நேராக சுவாமிகிட்ட வந்து அவருக்கு தண்டம் சமர்ப்பித்து கேட்குறாங்க. சுவாமி இந்த மாதிரி சொல்கிறாங்க, இல்லைன்னா அவங்க இடத்த காலி பண்ணணும், உங்களை விரட்டி விட்டுருவோம்லாம் பயமுறுத்துறாங்க அப்படின்னு சொன்னோடனே சுவாமி அவருடைய வழக்கமான மந்தகாச புன்னகையோட, டேய் யார் அது மாதிரி சொன்னது, கூப்பிட்ற அவங்களெல்லாம் அப்படின்றார். உடனே அந்த வெள்ளைக்கார இவங்களெல்லாம் கூப்பிட்டுன்னு வராங்க. கூப்பிட்டுன்னு வந்தோடனே, என்ன எங்களெல்லாம் இவங்களெல்லாம் பயமுறுத்துறியா நீ, உனக்கு என்ன வேணும், சாட்சி தானே வேணும், இந்த பத்திரம் தானே வேணும், நீ அந்த பக்கத்தில் இருக்கிற ஆற்றுக்குள்ளே இறங்கி அந்த கல் ஒன்று இருக்குது அதை பெரட்டி எடுத்துன்னு வா அப்படின்றார். உள்ளே போய் ஒரு பெரிய கல் இருக்குது, அந்த கல்லை பெரட்டி எடுத்துன்னு வந்தால் அதில் கரெக்டாக கிளியராக இன்ஸ்கிரிப்ஷன் இருக்குது, யார் யாருக்கு எதுக்காக எந்த டேட்டில் இதை கொடுத்துருக்கா அன்பளிப்பா அப்படின்னு சொல்லி எல்லா விவரங்களும் இருக்குது. அதை பார்த்தோன்னா அவங்கெல்லாம் அப்படியே நடுங்கி போய்ட்றாங்க. இந்த பக்கமே இனிமேல் வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள துரத்தி விட்டுறாங்க. துரத்தி விட்டோன்னே இவங்கெல்லாம் ரொம்ப கிருத்தஜையோடு போய் அவரோட திரும்ப பாத நமஸ்காரம் பண்ணி, உங்களால் தான் இன்றைக்கி எங்களுடைய வாழ்வாதாரமே காப்பாற்றப்பட்டிருக்கு, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, பல கோடி நன்றிகள் அப்படின்னு சொல்லி சுவாமியை நமஸ்காரம் பண்ணி சுவாமியுடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக வாங்கிட்டு சந்தோஷமாக திரும்பி வராங்க. இது மாதிரி நம்ம பக்தவத்சலன் வந்து காஞ்சிபுரத்துக்கு வந்ததோடைய எஃபெக்ட் இப்போவும் பார்த்தேன்னாக்கா அந்த இடத்துல மாருதிபுரத்தில் கூட நீங்கள் பார்த்தேன்னா பலவிதமான லீலைகள் நடந்துட்டுருக்கு. அதை நம்ம வரக்கூடிய காலகட்டங்களில் அவ மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். நம்ம எல்லாருமே அங்கே போய் அந்த அக்கல்கோட் சுவாமி சமர்த்த மகா சமஸ்தானில் போய் சேவா சமஸ்தானில் போய் தத்த பாதுகா இருக்குது, அங்கேயும் போய் அவளை தரிசனம் பண்ணி அவருடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கணும். அதனால் இந்த மாதிரி ராமேஸ்வரம் காஞ்சி ரெண்டையும் முடிச்சுட்டு சுவாமி அங்கேருந்து மகாராஷ்டிராவில் உள்ள ரஜூர் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார். ரஜூருங்கிற இடம் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான இடம் மகாராஷ்டிராவில். அங்கே சுவாமி வந்த உடனே அங்கே வந்து எல்லாருக்கும் யோகா ரகசியங்கள்லாம் சிலதெல்லாம் சொல்லி கொடுத்து எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணி அவளை வந்து வழி நடத்துகிறார். அப்படி வழி நடத்தும் போது அங்கே இருக்கிற பழைய மடம் ஒன்று இருக்குது. அந்த பழைய மடத்தில் வந்து அங்கே இருக்கிற பக்தர்கள்லாம் பார்த்து ஆசீர்வாதம் பண்ணி அவளுக்கெல்லாம் சம்பாஷணை பண்ணும்போது சத்சங்கத்தில் அவளுக்கு ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய நாட்டத்தை பார்த்து யோக வித்தைகள்லாம் கற்றுக் கொடுக்குறார். அவளுக்கும் ரொம்ப அவளுடைய சின்சியராக இருக்கக்கூடிய டிவோஷனால் வந்திருக்கிறது வந்து தத்தாத்திரேய அவதாரம் தான் அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. அதனால் சுவாமிகிட்ட வந்து நமஸ்காரம் பண்ணி ஏன் இந்த மடம் இவ்வளோ பழைய மடம் இவ்வளோ கவனிக்கப்படாமல் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறார், அரசாங்கத்துக்கு எழுதி அவளுக்கு 1000 ரூபாய் வருமானம் வர மாதிரி ஏற்பாடு பண்ணி அந்த இடத்துல எல்லா விதமான ஆன்மீக விஷயங்களும் நல்லா ரெகுலராக நடக்கிற மாதிரி ஏற்பாடெல்லாம் பண்ணி புனருத்தாரணம் பண்ணி அந்த இடத்துக்கு அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு தன்னுடைய பாதுகையை விட்டுட்டு போயிட்டார். சுவாமியுடைய பாதுகை ஒரு இடத்துல கிடைக்கிறது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விசேஷம் பாருங்கள். அதனால் அந்த பாதுகை இன்றைக்கும் இருக்குது அந்த ராஜூருங்கிற இடத்துல மடத்தில். அதனால் சான்ஸ் கிடைக்கிறவா மகாராஷ்டிராவில் இருக்கிற ராஜூரில் போய் சுவாமி சமர்த்தருடைய பாதுகையை சேவிக்கணும். இது ரொம்ப விசேஷம். அதனால் அந்த மாதிரி அனுகிரகம் பண்ணிவிட்டு சுவாமி போகிற ஒவ்வொரு இடத்துலையும் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுறதோடு இல்லாமல் இது மாதிரி ஒரு ஸ்தாபிதங்கள் பண்ணி வரும் காலங்களில் எல்லோரும் ஆன்மீகத்தில் முன்னேறணுங்கிறதுக்காக அதை பண்ணுறார். பண்ணிவிட்டு அப்படியே நேராக உடுப்பிக்கு வரார். ஸ்ரீகிருஷ்ணரை தரிசனம் பண்ணுறார். சுவாமி வந்து உடுப்பிக்கில் வந்து ஸ்ரீகிருஷ்ணரை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து நேராக கிளம்பி வரக்கூடிய இடம் வந்து பண்டரிபுரம். பண்டரிபுரத்தில் சுவாமி பண்ணின லீலைகள் கேட்டெல்லாம் தேவாமிர்தமாக இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரே நேரத்தில் சுவாமி வந்து பண்டரிபுரத்துலேயும் இருக்கார், ராஜூர்லேயும் இருக்கார். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் சஞ்சல் பாரதியுடைய முக்கியமான விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரே நேரத்தில் பல இடங்களில் தோன்றுறது. அதே மாதிரி ராஜூரில் இருக்கும்போதே பண்டரிபுரத்துக்கும் அவர் வரார். பண்டரிபுரத்தில் மழை பெஞ்சு வெள்ளமாக போகிறது. சந்திரபாகா கேள்விப்பட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். சந்திரபாகாவில் வந்து ஸ்நானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சாயியுடைய இது ஆரத்தி பாடலில் கூட வரும். நம்ம தாஸ்கனு மகாராஜ் சொல்லுவார் அந்த பாட்டில், சந்திரபாகா நதியை போலே அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஏன்னா அந்த சந்திரபாகா வந்து பூமியில் இருக்கக்கூடிய புண்ணிய தீர்த்தங்கள்லேயே மிக மிக உன்னதமான புண்ணிய தீர்த்தம். அந்த புண்ணிய தீர்த்தம் கரை புரண்டு ஓடுறது தண்ணி, யாருமே அந்த பக்கம் போக மாட்டேங்கிறா. ஆனால் இவர் மட்டும் க்ளீனாக இறங்கி தன்னுடைய பாதுகையோடு அதில் நடந்து போகிறார். சுவாமி அதில் நடந்து போய் அந்த பக்கம் போகிறார். அந்த பக்கம் போய் கரை சேர்றதை பார்த்த உடனே எல்லாருக்கும் பரம ஆச்சரியமாக போய்டுறது. இப்படி ஒரு மகாபுருஷர் இவ்வளோ, நம்ம வந்து போட்டு கூட வச்சுருக்கிறவங்க கூட போட்டை எடுத்துன்னு போக மாட்டேன்றான். அந்த இடத்துல அவ்வளோ வெள்ளம் போகிறது. அந்த இடத்துல சுவாமி வந்து இப்படி நடந்து தண்ணி மேலே நடந்து போகிறாரு அப்படின்னோடனே இந்த அஷ்டமா சித்திகள் இதுவும் ஒன்று, ரொம்ப லேசாகி உடம்பை தண்ணி மேலே நடந்து போகிறது. அந்த இடத்துல அவர் அந்த அற்புதத்தை பண்ணுறார். பண்ணும்போது அந்த இடத்துல நிறைய யாத்ரீகர்கள்லாம் வந்திருக்கா. வர்க்காரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம்பிரதாயம் இருக்குது. அந்த வர்க்காரி சம்பிரதாயத்தில் பாண்டுரங்கரை தரிசிக்கிறதுக்காக 3 மாதம் 5000 பேர் வருவா. 5000 பேர் கிராமம் கிராமமாக நடந்து வருவா. அப்படியே பாத யாத்திரையாக வரும்போது ஒவ்வொரு கிராமத்துலேயும் பெரிய விழா மாதிரி கொண்டாடுவா அந்த காலத்தில். நீங்கள் இந்த கஜானன் மகாராஜ் சரித்திரம் படிச்சிருந்தீங்கன்னா இதில் நீங்கள் அது நல்லா தெரியும் உங்களுக்கு. அந்த வர்க்காரி சம்பிரதாயத்தில் எல்லா இடத்துலையும் தங்கி அங்கே பஜன்ஸ் எல்லாம் பாடிண்டு நர்த்தனங்கள்லாம் ஆடி அவள் வருவா. பக்தர்கள்லாம் போய் என்ன பண்ணுவா, இந்த நடந்து வரவாளுக்கெல்லாம் காலில் எண்ணெயெல்லாம் தேய்ச்சி அவளுக்கு மசாஜ் எல்லாம் பண்ணி விட்டு அந்த மாதிரி ஒரு கைங்கரியம்லாம் வேறு பண்ணுவாள். ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த மாதிரி யாத்ரீகர்கள் வந்து அங்கே தங்கிண்டு இந்த பாண்டுரங்கனை தரிசனம் பண்ணணுன்னு போகும்போது பெரிய கூட்டமாக இருக்குது. அதில் சோம்நாத்னு ஒரு பக்தர், அவரால் அங்கே போய் சுவாமியை தரிசிக்கவே முடியல. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, இவ்வளோ கூட்டமாக இருக்கே, என்னால் போக முடியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது சுவாமி அங்கே வரார். பரமதயாளன் இல்லையா, பக்தர்களை பற்றி அவருக்கு தெரியாதா? இப்படி நேராக கையை தூக்கி பாண்டுரங்கன் மாதிரி வச்சுக்கிறார். இடுப்பில் கௌபீனத்தோட ரெண்டு கையையும் வச்சுட்டு ஆஜானு பாகுவ சுவாமி வந்து பாண்டுரங்கனாவே அவருக்கு தரிசனம் கொடுக்குறார். அதை பார்த்து பரம சந்தோஷப்பட்டுறார் அவர். பரம சந்தோஷப்பட்டு நான் தன்யனானேன் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாதத்தில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி அவரோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிறார். அதோடு இல்லாமல் அவள் அந்த இதை முடிச்சுட்டு பக்கத்தில் மங்கள் வேடாக போகிறா. அந்த மங்கள் வேடாவில் போனால் கூட அங்கேயும் இவர் சுவாமியை பார்க்குறார். அங்கேயும் இதே ஸ்ரீகிருஷ்ணராகவே அவருக்கு பாண்டுரங்க பண்டரிநாதனாவே அவருக்கு தரிசனம் கொடுக்குறார். அது மாதிரி பண்டரிநாத தரிசனம் கிடைக்கணுன்னா கூட குருவுடைய அனுகிரகம் இருந்தால் பரிபூர்ணமாக நடக்கும். அதனால் வாழ்க்கையில் எல்லாரும் ஒரு தரம் பண்டரிபுரமும் போகணும், அங்கே இருக்கிற பண்டரிநாதரையும் சேவிக்கணும், அவருடைய அனுகிரகத்தையும் பெறணும். அதனால் அந்த மாதிரி பண்டரிநாதர் தரிசனம் காமிச்சிட்டு சுவாமி போய் மங்கள்வேடாவில் வந்து கிட்டத்தட்ட 12 வருஷம் தங்குறார். மங்கள்வேடாங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப புண்ணிய க்ஷேத்திரம். அங்கே நிறைய பேர் தாமாஜி அவருடைய கோயில் கூட இருக்குது, சோகா மேளா, இது மாதிரி நிறைய புண்ணிய புருஷர்கள்லாம் அங்கே அவதாரம் எடுத்திருக்கா. மங்கள்வேடாங்கிறது ரொம்ப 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 புண்ணியமான க்ஷேத்திரம். அந்த இடத்துல போய் 12 வருஷம் சுவாமி தங்கி அவர் பண்ணுற லீலைகள்லாம் நீங்கள் கேட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதை நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.